வளர்ந்து நீங்க எல்லாம் சயின்டிஸ்ட் ஆனீங்கன்னா பார்க்கலாம். ஆயிரக்கணக்கான பறவைகளை எங்க பார்க்கலாம்னா எப்பயுமே தெல்லை காடுகள் இருக்கிற இடத்துல பார்க்கலாம். சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல ஏழு மணி வரைக்கும், காலையில நாலு மணில இருந்து கேட்டீங்கன்னா காது அவ்வளவு அழகான சத்தங்கள் வந்து என்ன பண்ணும், கேட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா பறவைகள் கூடு கட்டி பாதுகாப்பா வளரக்கூடிய மரங்கள்லயே மிகச்சிறந்த மரம் தெல்லை மரங்கள். ஒரு பறவை என்ன பண்ணும் அப்படின்னா வேப்ப மரம் மாதிரி மேல கூடு கட்டி முட்டையிட்டு, நாங்க எல்லாமே அதெல்லாம் அதுலயே இருக்கிறதுனால முட்டையிடுற காலத்துல இருந்து குஞ்சு பொரிக்கிற காலத்துல இருந்து பறந்து போற காலம் வரைக்கும் எல்லாம் என்ன பண்ணிருக்கோம், போட்டோ எடுத்து வச்சிருக்கோம், வீடியோ எடுத்து வச்சிருக்கோம். ஒரு சில பறவைகள் என்ன பண்ணும் அப்படின்னா, நான் இந்த ரூட்டு கீழே இறங்குது இல்லையா, ரைசோபோரா முக்கரநேட்டான்னு சொல்றேன்ல, அது கிட்ட போய் பார்த்தோம்னா ஒரு அடி ஒன்றரை அடிக்குள்ள ஒரு பெட்டு டெவலப் பண்ணியிருக்கோம். அந்த ரூட் இருக்குல்ல, வேருக்குள்ள ஒரு பெட்டை ரெடி பண்ணி, பெட்டுன்னா என்னது, நல்லா கொழு கொழுன்னு இருக்கும். அது காய்ந்த இலைகள் ரெக்கைகள் எல்லாத்தையும் உள்ள போட்டு ஒரு மெத்தையை உருவாக்கி வச்சிருக்கோம். அதுக்குள்ள முட்டை இருக்கும். அது ஒரு வகையான பறவைகள். ஒரு சில பறவைகள் என்ன பண்ணும்னா இதே மாதிரி தரையில இங்க கட்டாது, அந்த செடி பக்கத்துல அது ஒரு பறவைகள் முட்டை முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். அதுக்கு ஒரு பெட்டு ரெடி பண்ணியிருக்கோம். வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போயிடும். வெள்ளத்துக்கு முன்னாடி அது குஞ்சு பொரிஞ்சு என்ன பண்ணும், பறந்து போயிடும். சில பறவைகள் பக்கத்துலயே ஓட்டை போட்டிருக்கோம், உள்ள போனோம்னா வெளியே வருவாங்க, நம்மளை பார்த்து உள்ள போயிடுவாங்க. சரியா? இது ஒரு ஒரு பக்கம். இங்க இந்த பகுதியில மட்டுமே எழுவத்தி மூணு வகையான பறவைகளை நாங்க இது வரைக்கும் அடையாளம் கண்டிருக்கோம். எழுவத்தி மூணு வகையான பறவைகள். சரி, அது மட்டுமா இருக்கு, பாம்புகள், பல வகையான பாம்புகள். ஒரு ஆராய்ச்சியாளர் வச்சு அதை இது வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். சமீபத்துல அவர் வேற இடத்துல ஒரு பாம்பு கடிச்சதுனால ஒரு மாசமா வரல. இது வரைக்கும் ஒரு பத்து வகையான பாம்புகள் வந்து இங்க அடையாளம் கண்டிருக்கோம். பத்துக்கு மேற்பட்ட சிலந்திகள், ரொம்ப அழகா இருக்கும் சிலந்திகள். நம்ம வீட்டுல பாக்குற சிலந்தி மாதிரி இருக்காது, கண்கொள்ளா காட்சியா இருக்கும் அந்த சிலந்திகள். எங்க இருக்குன்னா அந்த செடி செடி வந்துருக்கு இல்லையா, ஒரு செடிக்கும் ஒரு செடிக்கும் அது அப்படியே நெட்டை பாம்பு இருக்கும். அதை பத்து பார்த்தோம்னா ஒரே சிலந்தியில பத்து கலர் இருக்கும். அந்த மாதிரி அழகான சிலந்திகளை பார்க்கலாம். பல வகை எறும்புகள் பார்க்கலாம் இந்த இடத்துல. அதனால இது ஒரு தனி, அதாவது மேங்க்ரோவ் பயோடைவர்சிட்டின்னு சொல்லுவாங்க, பன்மயமாக்க பெருக்கம் இல்லைன்னா பல்லுயிர் பெருக்கம். அப்படிப்பட்ட இப்ப இந்த மரம் இருக்குன்னா நிழல் கொடுக்கும், ஏதாவது குருவி கூடு கட்டும் போயிட்டு நம்ம உட்காடுறோம். ஆனா அது அப்படி கிடையாது. நீருக்கும் பாதுகாப்பு, நிலத்துக்கும் பாதுகாப்பு, நீர் வாழ்வதற்கும் அது வாழ்வாதாரம், நில வாழ்வக்கூடிய உயிரினங்களுக்கும் அது வாழ்வாதாரம், அதை நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்கும் அது ஒரு வாழ்வாதாரம். இதுக்கு மேல இன்னொன்னு இருக்குது. அதுல என்ன இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பாக்குறோம்ல, உலகம் சூடேறி போச்சு, குளோபல் வார்மிங், வரலாறு காணாத வெயில், கிளைமேட் சேஞ்ச், பருவகால மாற்றம் சொல்றோம். இந்த இருபது முப்பது வருஷமா என்னாச்சு, நான் சின்ன வயசுல இருந்த வெயில் பா இல்ல அதிகமா இருக்கு. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு கிராமங்கள் அடியோட வயநாட்டுல கேரளால என்னாச்சு, மண்ணோட மண்ணா புதைஞ்சு.
வரலாறு எங்க திடீர்னு பாக்குறோம், ஒரு வருஷத்துல பெய்யுற மழை ஒரே நாள்ல பெய்யுது. இப்போ போன வருஷம் அதிராம்பட்டினத்துல ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெய்ஞ்ச வீடெல்லாம் போயிருக்கு. சரி, நம்மளுக்கு வெள்ளம் அதிகம். போன டிசம்பர்ல பழையற்காடு பிள்ளைகளுக்கு தெரியும், எல்லா ஊருமே தண்ணிக்குள்ள முழுகி போச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சென்னையே மறந்து போச்சு. இதெல்லாம் என்னன்னா பருவகால மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகள். காலம் தவறி மழை பெய்யும், அடிக்கிற காலத்துல காத்து அடிக்காது, என்ன மழை காலம் போயிடுச்சு போகும். சரி, மழை காலம் போனா என்ன ஆகும் அப்படின்னா பழையற்காடுடைய மக்கள் வாழ்வாதாரம் போயிடும். சரியான மழை பெஞ்சாதான் வெள்ளம் வரும், முகத்துவாரம் ஓடும். முகத்துவாரம்னா ஆறும் கடலும் சந்திக்கக்கூடிய இடம். ஆறு மணி நேரம் கடல் தண்ணி ஆத்துக்கு வரணும், திருப்பி ஆறு மணி நேரம் வெளியே போகும். இதுதான் பூஸ்ட் மாதிரி, குளுக்கோஸ் மாதிரி. அந்த தண்ணி வரலைன்னா பழையற்காடு ஏரியில உற்பத்தி சுத்தமா இருக்காது. இங்க வந்து உப்பு தன்மை அதிகம். அதாவது ஒரு உயிரினம் வாழணும் அப்படின்னா இப்ப நம்ம கூட இருக்கோம், இந்த இந்த வெப்பநிலைக்குள்ளதான் உயிர் வாழ முடியும். அதுக்கு மேல போச்சுன்னா செத்துருவோம், நாக்கு வரணும், அப்படிதானே? அதே மாதிரி உயிரினம் கூட உப்புடைய அளவு, அமிலத்துடைய அளவு தண்ணியில இவ்வளவு இருந்தாதான் அந்த இடத்துல உயிரினம் வாழும். ஒரு காலத்துல கடற்கரை ஓரத்துல பாத்தீங்கன்னா, நீங்களாம் சின்ன பிள்ளை தெரியாது, உங்களுக்கு தெரியும், அலை அடிக்கும் போதெல்லாம் சாலா மீன் வந்து ஓடும் அலைக்கீழ, அலைக்கு பக்கத்துல உட்கார்ந்து பார்க்கலாம். இப்ப கடற்கரை ஓரத்துல ஒரு மீனே பார்க்க முடியாது. ஏன்னா பொல்யூஷன், மாசு அடைஞ்சு போச்சு.
என்னடா
உயிர் வாழக்கூடிய தகுதி அந்த இடத்துல இல்லாம போச்சு.
என்னடா என்னடா எதுடா எல்லாம் உள்ள போறீங்க?
ஸோ அந்த மாதிரி முகத்துவாரம் ஓடனாதான் இங்க உற்பத்தி இருக்கும்.
ஏன்டா டேய் உட்காரலாம். சரி போய் உட்காரலாம்.
அதை நம்பி இருக்கக்கூடிய ஒரு லட்சம் மக்கள் வாழுவாங்க.
டேய் போடா. டேய் என்னடா டேய் உட்கார்றா.
முகத்துவாரம் அடைஞ்சு போச்சுன்னா உப்பு அதிகமாயிடும், குளம் மாதிரி சூடேறிடும், தண்ணி என்ன ஆகும், சூடேறிடும். அப்போ ஆஹ் மாசு அடைஞ்சு போயிடும். கெளுத்தி மீனும் ஜிலேபி மீனும் தான் வளரும். ஸோ முகத்துவாரம் ஒரு உயிர் நாடி.
டேய் டேய் இப்படி வா.
அதுக்கு உயிர் நாடி சரியான நேரத்துல மழை பெய்யணும். அதுக்கு என்ன பண்ணணும், அந்தந்த பருவகால காற்றுக்கள் கரெக்டா அடிக்கணும். இதெல்லாம் மாறி போச்சுன்னா யாரு தப்புன்னா நம்ம தப்பு.
மூணு பேரும் அடிச்சுனே இருக்கிறான்.
யார் தப்பு?
நாலு பேருமே கீழே வாங்க.
நம்ம பெருசா பண்ணல.
நீ கம்முன்னு இரு, கிட்ட பேசாத.
அரசாங்கங்கள், பெரிய பெரிய நாடுகள், வளர்ந்த நாடுகள் நிறைய என்ன பண்றாங்க, அங்க பாக்குறோம்ல புகையா போகுது இல்ல, அதெல்லாம் என்னது, ஃபேக்டரியில இருந்து போறக்கூடிய மாசு பொல்யூஷன் வந்து நம்மளை சுத்தி ஒரு அடுக்கு இருக்கு, லேயர் அடுக்குன்னு சொல்லுவோம், ஓசோன் அடுக்கு சொல்றோம் இல்லையா? அது போயிட்டு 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 என்ன ஆகி போச்சு அப்படின்னா கரி அடைஞ்சு போயிட்டு நமக்கு வந்து வரக்கூடிய பருவ காலங்கள் எல்லாத்தையும் தடை செஞ்சு போயிடுச்சு. போன வாரம் கிரீன்லாந்து, இப்போ ஐஸ் கட்டிகள் எங்க இருக்குது உலகத்துல? வடதுருவம், தென் ஐஸ்லாந்து சொன்னோம்ல, கிரீன்லாந்துல ஐஸ் எல்லாம் உருகி ஆறா ஓடுது. அந்த ஆறு ஓடும் போது எங்க வந்து சேரும்? நீர்மட்டம் உயரும். இப்ப நேத்து கூட ஒரு கட்டுரை படிச்சேன், ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள சென்னையில இருக்கிற மெரினா பீச் எல்லாம் கடலுக்குள்ள போயிடும். கண்டிப்பா போகும். பழையற்காடு பாதிக்கும்.
ஏன்னா இப்ப இருக்கிற விட ஒரு மீட்டர், ஒரு மீட்டர்னா இந்த இவ்வளவு வரும், மூணே கால் அடி, மூணு அடியும் அதாவது முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர். இது உயர்ந்துச்சுன்னா பழவேற்காடு பாதி. பழவேற்காடுல சென்னையில முக்காவாசி இருக்காது. இப்ப அவருக்கு தெரியும், புரசைவாக்கெல்லாம் எங்க இருக்கும்? சரவணா ஸ்டோருக்குள்ள மீன் தான் என்ன பண்ணும்? மீன் தான் ஓடும். பில்டிங் எல்லாம் தூக்கிட்டு யாரும் ஓட முடியாது, மீன் தான் ஓடும். இங்க மட்டும் இல்ல, உலகத்துல கால் பகுதி கடலுக்குள்ள போயிடும்னு சொல்றாங்க. அதுல முதல்ல ஸ்ரீலங்கா, மாலத்தீவு நாடுகள், மாலத்தீவு தான் முதல்ல போகும், சின்ன குட்டி நாடு. ஸ்ரீலங்காலாம் போயிடும். இப்போ எட்நூறு கோடி மக்கள் இருக்கும். கால் பகுதினா எவ்வளோ? நாலுல ஒரு பங்கு. இருநூறு கோடி மக்கள் என்ன பண்ணுவாங்க? இவங்க எல்லாம் கிளைமேட் ரிஃப்யூஜிஸ் சொல்லுவாங்க.